வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம். நீங்க எப்படி இருக்கீங்க?
இப்படி புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கீங்க, ஷார்ஜா வரைக்கும் வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
உங்களுக்கு ஷார்ஜா என்ன கொடுத்தது?
சார்ஜா ரொம்ப அன்போட வரவேற்றிருக்கு. இந்த அமீரகம் தமிழக நண்பர்கள், அப்புறம் உங்களை போன்ற எழுத்தாளர்கள்லாம் சந்திக்கும் போது மகிழ்ச்சியா இருக்கு. அதுக்கு தான் ஆண்டுதோறும் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். இந்த ஆண்டும் 43வது சர்வதேச புத்தக கண்காட்சி அதற்கும் வந்திருக்கோம்.
இந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சிக்கும் சென்னை புத்தக காட்சிக்கும் என்ன வேறுபாடு பாக்குறீங்க?
நல்ல ஒரு அருமையான கேள்வி. நானும் வந்து அந்த சென்னை புத்தக கண்காட்சியினுடைய நிர்வாக குழுவில் நானுமே 4 ஆண்டுகள் வந்து இருந்திருக்கேன். நல்ல நிறைய வித்தியாசங்கள் இங்கே எனக்கு வந்து தெரியுது. நான் 2018லேருந்து நம்ம வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஆண்டும் உள்ள மாற்றங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலையாள எழுத்தாளர்கள் வந்து இங்கே ரொம்பவே கொண்டாடுறாங்க. அதே மாதிரி வந்து குடும்பம் குடும்பமாக வந்து மலையாளிகள் ஃபுல்லாக வர்றாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் நம்ம சென்னையில் அதே மாதிரி நம்ம பார்க்குறோம். தமிழ் புத்தகங்கள் வெளியிடும் போது அந்த மாதிரி வந்து குடும்பம் குடும்பமாக தமிழ் வாசகர்கள்லாம் வர்றாங்க.
இல்ல, நான் சென்னையில இருக்கிறவங்க வந்து கொண்டாடுறதுக்கும் இங்க மலையாளிகள் வேற இடத்துல வேற ஒரு கிராமத்துல இன்னைக்கு ஒரு மலையாள எழுத்தாளருடைய புத்தக வெளியீடு இருக்கு.
ம். ஆ. ஆமாம்
அவங்க பொன்னானி அப்படின்ற ஒரு கிராமத்துல எழுதின முதல் பெண் எழுத்தாளர்.
ஆமாம்.
அப்ப அந்த கிராமத்துல உள்ள மக்கள் இங்க துபாயை சேர்ந்தவங்க எல்லாம் வந்திருக்காங்க. இவங்க ஊர்ல இருந்து இதுக்குன்னே முதல்ல பாஸ்போர்ட் எடுத்து வந்திருக்காங்க.
வந்துருக்கு.
அப்ப அந்த கிராமமே அந்த எழுத்தாளரை கொண்டாடுறாங்க. அவங்கள வந்து எழுத வச்சதே அவங்க தான் இவங்க பேசுறாங்க. இவங்க மத்த இடங்கள்ல எழுதிட்டு இருந்ததை உன்னால எழுத முடியும் அப்படின்னு இவங்க ஊக்குவிச்சு இந்த நிலைக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு பேசுறாங்க. ரொம்ப உணர்வு பூர்வமா இருந்தது அந்த இது.
ஆமாம்.
இதை வந்து தமிழர்களிடம் பார்க்க முடியறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதே தான் நாங்களும் அப்படிதான் சந்திக்கிறோம் இங்கே. இப்போ பாருங்க, ரொம்ப நம்மளுடைய இந்த ஹால் 7ல தமிழரங்குகள் இருக்கக்கூடிய பகுதி மட்டுமே வந்துட்டு ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. அதே இல்லை.
யாருமே இல்ல, நடமாட்டமே இல்ல. அங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. அங்க பாருங்க எவ்வளவு மலையாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. இங்க வந்து தமிழர்களே காணோம், ஒருத்தர் கூட நம்ம பார்க்க முடியல. ஆனா
ஏன் தமிழர்கள் வந்து தனியா அவங்க ஒதுக்கி கொடுக்குறாங்க? நீங்க கேட்கும் பொழுதே ஒரு மலையாளம் ஒரு தமிழ் அப்படி கொடுத்தனா ஒருவேளை அங்க வர கூட்டம் இங்கே வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த மாதிரி இருக்குமா?
இல்ல இது இல்ல, என்னுடைய கருத்து வந்து இதுதான் சரி. ஏன்னா அந்த தமிழரங்குகள் வந்து வரிசையா இருக்கும்போது தமிழரங்குகளை வந்து இந்த அரங்குல பார்த்துட்டு அடுத்த அரங்கு அந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அது சரி,
மலையாளமும் தமிழும் கலந்து இருந்தது அப்படின்னா அந்த தமிழரங்களுடைய பார்வை இல்லாம போயிடும். அது இது கரெக்டு தான்.
மாறிடும். இப்படி இருந்தாலே தமிழர்கள் வர மாட்டாங்க, சேர்த்து வச்சிருந்தா எங்க தேடுவாங்கன்றீங்களா?
வரமாட்டேங்கிறான்.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
ஆ
என்ன மாதிரியான நூல்கள் வந்து மக்கள் வாங்குறாங்க, எப்படி விரும்புறாங்க?
ஆ இல்லை, இது நல்லா அந்த அந்த சென்னைக்கும் இங்கேயும் வந்து அந்த வேறுபாடு நிறைய இருக்கு. இங்க வரக்கூடியவர்களை நான் பெரும்பாலும் பார்க்குற குழந்தைங்களை கூட்டிட்டு வர்றாங்க. அதுக்கடுத்து வந்துட்டு அந்த ஒரு 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் வர்றாங்க. அதுக்கு கீழே உள்ளவர்களை காணோம். ஆனா அங்கே வந்து சென்னையில வந்து பாத்தீங்கன்னா 20 வயதுக்கு உள்ளவங்க அவங்கெல்லாம் வர்றாங்க. அவங்களுக்கு தேவையான புத்தகங்களை தேடி எடுக்கிறாங்க.
இங்க அப்படி முடியாது. ஏன்னா 20 வயதுக்குள்ள இருக்கிறவங்க வந்து மாணவர்களுக்கெல்லாம் தமிழே தெரியாது வாசிக்க, எங்க இருந்து அவங்க வருவாங்க?
இல்லை, எனக்கு மேடம் அதை நான் அதை பதிவு பண்ணணும்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. வரக்கூடிய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள்ட்ட எல்லாம் நான் வந்து கூப்பிட்டு பேசுறேன், எனக்கு தமிழ் தெரியாதுன்னு சர்வசாதாரணமா சொல்றாங்க. அதை நான் அடுத்த தலைமுறை வந்து தமிழ் தெரியாம போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் அதுக்காகவே
ஏன்னா இங்க எல்லா பள்ளிக்கூடத்துலயும் தமிழ் கிடையாது. அப்ப நம்ம தேர்ந்தெடுத்துதான் பள்ளியில சேர்க்க வேண்டியதா இருக்கு.
ம்
இப்ப நம்ம உகந்த பள்ளி வந்து அங்க தமிழ் இல்ல அப்படின்றதுனால நம்ம சேர்க்க முடியாம போயிடுது.
ம்.
அதுதான் இங்க உள்ள பிரச்சனைகள்.
ஆனா இங்க இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். இங்க உள்ள மற்ற தமிழ் அமைப்புகள் சிறு சிறு குழுவாக இணைந்து தமிழ் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இதுவும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது அதுவும் பண்ணிட்டு இருக்கு.
ஆமா, அது நடக்குது. அது தமிழ் தனியா கத்துக்கிறாங்க, தனியா கத்துக்கிறதுக்கும் நம்ம வகுப்புல இருந்து கத்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா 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 ஆமா, அது உண்மை.
அதுதான். அப்ப வந்து நீங்க எந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் தமிழ் புத்தகம் வாங்குறாங்க நீங்க சொன்னீங்களே, இங்கேயும் அங்கேயும் வேறுபாடு இருக்குன்னு.
ஆமா. இங்க வந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து அந்த ஹிஸ்டாரிக்கல் நாவல் வந்து நல்லா லைக் பண்றாங்க. இப்போ சில்ட்ரன்ஸ்க்கான புத்தகங்களும் கொஞ்சம் வந்து வாங்குறாங்க. அவங்க வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்றதே முதல்ல எங்களுக்கு தெரியல.
அது சரி,
போன வருஷம் நாங்கள் நிறைய டைட்டில் கொண்டு வந்தோம். அந்த டைட்டில் போன வருஷம் போகலை, ஆனால் அந்த டைட்டில் இந்த வருஷம் கேட்குறாங்க.
அது சரி.
சரி மாற்றி கொண்டு வருவோன்ட்டு இந்த வருஷம் மாற்றி கொண்டு வந்தோம்னா அதெல்லாம் எடுக்கல. சார் அந்த புக் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருஷம் வந்துட்டு அந்த பணம் சார் உளவியல்ங்கிற புக் வந்து சைக்காலஜி ஆஃப் மணி இங்கிலீஷில் வந்துட்டு தமிழில் பணம் சார் உளவியல் இந்த வருஷம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு.
ஆமா,
இப்போ நான் வந்து வரும்போது குறைவான புத்தகங்கள் இல்லை இல்லை எல்லாருக்கும் இந்த பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆ ஆ
ஏன் நினைக்கிறீங்க? ஏன் கிடையாது. இந்த நூலை பத்தி குறிப்பா இப்ப அரவிந்த் சாமி ஒரு ரீல்ஸ் போட்டாரு. அப்ப வந்து ஒரு நூலை எப்ப தேடுறாங்க மக்கள் அப்படின்னா, ஒரு பிரபலம் அந்த நூலை பத்தி பேசும் பொழுது அந்த நூல்ல என்ன இருக்குன்னு. இப்ப வரலாறு நீங்க சொல்றீங்க, பொன்னியின் செல்வன் படம் வந்த போது உடனே அந்த நூலும் விற்க ஆரம்பிச்சிருது. அது வரைக்கும் பொன்னியின் செல்வனை யாரும் தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க, தேட மாட்டாங்க. பொன்னியின் செல்வன் படம் வந்த உடனே எல்லாரும் பொன்னியின் செல்வன் நூலை வாசிக்கணும் அப்படின்ற ஆர்வம் அவங்களுக்கு வருது. அப்போ ஒரு படத்தை சார்ந்து இருக்கும் பொழுதுதான் அந்த நூல் வந்து பிரபலமாகிற மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னும் வந்து தமிழ் மக்கள் ஊடக ரீதியோ, அதாவது சினிமா, இதைத்தான் விரும்புறாங்க.
ஆமா இல்லை
ஆனா நான் மலையாளியில எப்படி பாக்குறேன்னா, அவங்க நூலை ரொம்ப விரும்புறாங்க, புத்தகத்தை வாசிக்கணும்னு விரும்புறாங்க, எழுத்தாளர்களை கொண்டாடுறாங்க, இந்த மாதிரியான ஒரு கலை நிகழ்ச்சியை கொண்டாடுறாங்க. ஆனா நம்ம ஆட்கள் வந்து மாத்தி இது பண்றாங்க.
ஆமா, அதை நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு அவங்க வந்து எழுத்தாளர்களை வந்து கொண்டாடக்கூடிய சமூகமாக மலையாளி சமூகம் இருக்கிறது. தமிழ் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்களை விட சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகர்களையும் நடிகைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆமா
இப்போ அரவிந்த் சாமி அதுக்கு அப்பாற்பட்டவர், ஒரு நடிகராக இருந்தாலும் அதற்கு அப்பாற்பட்டவர் இருந்தாலும் அவர் ஒரு செலிபிரிட்டிஸாக பார்த்து அவர் சொன்னாருன்னு சொல்றதுக்கு இப்போ அந்த புக்குக்கு ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
இது ஒரு பக்கம் வரவேற்கக்கூடியதாக இருந்தாலும் கூட அப்படியாவது தமிழ் புத்தகங்கள் விற்கட்டுமே, தவறில்லை.
ஆமா. சரி, அப்படி பண்றதுனால நீங்க இந்த புத்தக சந்தைய மேம்படுத்துறதுக்காக, இந்த மாதிரி வணிக ரீதியா சரி பண்றதுக்காக ஏன் வந்து அப்ப சினிமா நடிகர்களையே கூப்பிட்டு ஒரு புத்தகம் வெளியாச்சு அப்படின்றத அவங்க சொல்லி கொண்டாடுற மாதிரியா ஏன் செய்யக்கூடாது?
இல்லை, அதை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அப்படியா?
சென்னையில வெளியிடக்கூடிய புத்தகங்கள்ல பெரும்பாலும் வந்து அரசியல் பிரமுகர்கள் வந்து வெளியிடுறாங்க.
சென்னையில பண்ண.
அதுக்கடுத்து வந்துட்டு சினிமா துறையை சார்ந்தவங்க வெளியிடுறாங்க. கமல்னா மதிப்பிற்குரிய கமலஹாசன் அவர்கள்லாம் எத்தனையோ புத்தகங்களை வந்து வெளியிட்டிருக்கிறார். அவரும் வந்து புத்தகங்கள் சார்ந்து அவர் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து நிறைய சொல்றாரு. அவர் சொல்லக்கூடிய புத்தகங்களுக்கும் வரவேற்புகள்லாம் இருக்கு. அதனால வந்து சினிமா துறையினர் சொல்லக்கூடியதும் ஒரு விதத்துல வரவேற்கக்கூடியது தான். ஆனா நம்ம தமிழக மக்கள் வந்து அதற்கு அப்பாற்பட்டு புத்தகங்களை தேடி படிக்கின்ற காலகட்டம் ஒரு காலத்துல இருந்தது. இப்போ உங்களுடைய அம்மா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் தேடி படிச்சாங்க.
ஆமா ஆமா, நூலகத்துக்கெல்லாம் போய் தேடி படிப்போம். இப்போ யார் போறாங்க? யாருமே போறது
இப்ப நூலகங்களுக்கு போகக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் போறாங்க. அவங்க என்னன்னா வந்துட்டு அந்த தேர்வுக்காக படிக்கக்கூடிய புத்தகங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்க. மற்ற புத்தகங்களுக்குள்ள உள்ள வரல. அது வந்து நேரம்.
அவங்களுக்கு நேரமே இல்லையே. எங்க நம்மளுடைய அமைப்பே அப்படி இருக்கு, கல்வி அமைப்பு அப்படி இருக்கு.
ஆமா
நிறைய பாட புத்தகங்களையே படிக்கிறதுக்கு வைக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து மத்த புத்தகங்களை தொடுறதுக்கான நேரமே இல்ல.
ஆமா ஆமா,
பள்ளிக்கூடம் போயிட்டு வராங்க, அதுக்கப்புறம் டியூஷன், இந்த டியூஷன் அந்த டியூஷன், நாள் முழுக்க அதையே பார்த்துட்டு இருந்தா எங்க இருந்து அவங்களால படிக்க முடியும், மத்த புத்தகங்களை வாசிக்க முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா. இதுக்கு தான் நம்ம படிக்கின்ற காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீதி வகுப்பு அப்படின்னு இருந்தது, ரைட்டுங்களா?
ஆமா ஆமா ஆமா
அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து புத்தகங்களை வாசிக்க சொல்லுவாங்க. அங்கே பள்ளிக்கூடத்திலேயோ கல்லூரிகளில் இருக்கக்கூடிய நூலகங்களுக்கு நம்மளை வந்து அந்த ஒரு பீரியட் ஃபுல்லாக நம்மளை வந்து அனுப்பி விடுவாங்க.
ஆமா ஆமா.
அது சுத்தமாக நீக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த கடந்த ஆண்டுகள்லேருந்து நாங்கள் வந்து நான் ஒரு பத்திரிகையாளராக, எழுத்தாளராக, பதிப்பாளராக நான் அதை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நிறைய பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதில் வந்து நம்மளுடைய அரசும் பள்ளி நிர்வாகங்களும் இதில் வந்து கவனம் செலுத்தணும். ஆனால் இந்த மாற்றங்கள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்தில் ஏற்பட்டுட்டு வருது.
இங்க இங்க படிக்கிற பள்ளிக்கூடங்கள்ல ஒரு வகுப்பு வந்து படிக்கிறதுக்குன்னு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ரீடர்ஸ் கிளப்னு இருக்கு.
ம்.
அவங்களுடைய லைப்ரரியில வந்து படிச்சனா, இத்தனை நூல்களை படிச்சனா அவங்களுக்கு ஒரு பரிசுன்னு கொடுக்குறாங்க.
ஓ
அப்ப வந்து நூல் வாசிக்கிறது வந்து ஊக்குவிக்கிறாங்க. அப்ப அந்த பசங்க வந்து இங்க இருக்கிற பசங்க வந்து ஆங்கிலம் தான் வாசிக்கிறதுனால நூல் வாசிக்கிறாங்க.
ஓ, அருமை.
குழந்தைங்க இங்க நூல் வாசிக்காமலாம் இல்ல, வாசிக்கிறாங்க. ஆனா வாசிக்கக்கூடிய நூல்கள் தமிழ் நூலா இல்ல.
ஆ, தெரியல.
ஏன்னா அவங்களுக்கு தமிழ் தெரியாது, அதுதான் விஷயம். அப்படியே நான் கூட அவங்க இப்போ வந்து அவங்களுடைய நூலகத்துல தமிழ் புத்தகங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது, ரொம்ப குறைவு.
ம். இல்லை, இந்த இடத்துல நான் ஒரு பதிவு பண்ணுறேன். நாங்கள் இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்து வருவதற்கு முன்பு வந்து நம்மளுடைய தமிழ் வளர்ச்சித்தினுடைய இயக்குனர் அவர்களை நாங்கள் வந்து சந்தித்தோம். அவர் ஒரு அருமையான விஷயம் ஒன்று வந்து எங்கள்கிட்ட வந்து பதிவு பண்ணார். அந்த பதிவை நான் வந்து அமீரக வாசகர்களுக்காக நான் வந்து தெரியப்படுத்த விரும்புகிறேன். இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு சொந்தமாக ஒரு இடம், ரைட்டுங்களா? பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்காங்க.
ஆமா,
அவங்களுடைய இடத்துல வந்து ஒரு பகுதியை வந்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வித் வந்து புக்ஸு பூரா அவங்களே வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
உங்களுக்கு வந்து எந்த செலவும் கிடையாது. ஒன்றே ஒன்று நீங்கள் இடம் மட்டும் தரணும்.
அவசியமே இல்லையே. இங்க எத்தனை நூலகம் இருக்குன்றீங்க?
ம்
பிரம்மாண்டமான நூலகம் இருக்கு. அதுல நூல்ல எல்லா மொழிகள் நூல்களும் இருக்கு.
இருக்கு.
ஆனா இப்ப நம்ம தமிழ் நூல்கள், தமிழர்கள் போய் அங்க அதிகமா தமிழ் நூல்களை தேடும் பொழுதுதான் அதுக்காக முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கான ஒரு பிரிவு கொடுப்பாங்க.
அந்த தேவைகள் அதிகமாக இருக்கு.
அப்படி இல்லாம இப்ப என்ன நடக்குது, தமிழர்கள் வந்து தமிழ் நூல்களை தேடி போறதே இல்ல.
கண்டிப்பாக. இல்லை,
அப்ப எந்த நூல்களை தேடுறாங்களோ அந்த நூலகத்துல முழுக்க அதான் இருக்கு.
என்ன காரணம்? எனக்கு சில பேர் சொன்ன காரணம் வந்து இங்கே நேரமின்மை, டிராஃபிக், இந்த மாதிரி பல காரணங்களை வந்து சொல்கிறாங்க.
அது தமிழர்கள் தான் அந்த காரணம் சொல்றாங்க.
அது மட்டும் ஓ ஆமாம், இதே டிராஃபிக் இதே நேரமின்மை மலையாளிகளுக்கும் இருக்கும்.
ஏன்னா வந்து நீங்க வந்து லைப்ரரி போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்தவங்களுக்கும் இருக்கு இல்லையா, மத்தவங்களும் இருக்கு.
ஆமாம்.
அதான் மனம் இருந்தா மார்க்கம் இருக்கு. Where there is will there is way. அவங்க வந்து போவாங்க, வாசிக்கிறாங்க. நீங்க போய் பாத்தீங்கன்னா ஷார்ஜா நூலகத்திலயும் சரி, இங்க துபாய் நூலகத்திலும் சரி, அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும்.
ம்
அதாவது அவங்க நூலகமா மட்டும் இருக்காது, மத்தது எல்லாமே. இப்ப ஏஐ கத்து கொடுக்கறதுக்கான ஒரு பிரிவு இருக்கு, சயின்ஸ்னு ஒரு தனியா பிரிவு இருக்கு, அதுல வந்து என்ன மாற்றங்கள் வந்திருக்கு, இப்ப தொழில்நுட்பத்துல என்ன வந்திருக்கு, இப்படி எல்லாமே இருக்கு. ஒர்க் ஷாப் நடக்குது, வெபினார், செமினார் எல்லாமே நடக்குது.
ஓ
அப்படி இப்ப இங்க ஷார்ஜா புத்தக கண்காட்சி எப்படி இருக்கு, அந்த மாதிரி நூலகத்துல ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டே தான் இருக்கு.
இருக்கு.
அதுக்கு கூட்டங்கள் போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல இருந்து கூட்டிட்டு போறாங்க ஒரு நாள் அதுக்குன்னுட்டு, மாசத்துல ஏதாவது. அதனால தொடர்ச்சியா அவங்க கிட்ட ஏதாவது இருக்கு.
இல்லை நீங்கள்
ஆனா இது நம்ம கிட்ட இல்ல,
இல்லை, இது வந்து எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதில் வந்து நம்மளுடைய தமிழ் பிள்ளைகளும் தமிழர்களும் பங்கேற்பது குறைவா இருக்கு.
குறைவா.
அதை மெயினாக வந்து நம்ம பதிவு பண்ணணும்.
ஆமா, அதுதான் அந்த ஆர்வம் ஏன் இல்ல தமிழ் மக்கள் கிட்ட, ஏன் அந்த ஆர்வமே இல்ல?
அதுதான். ஏன்னா
நான் எப்படி பாக்குறேன்னா, பெற்றோர்களுக்கே அந்த ஆர்வம் இல்ல.
இல்லை
நம்ம என்ன பண்றோமோ அதான் குழந்தைங்க பண்ணுவாங்க.
ஆ
நம்ம ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிச்சாதான் குழந்தைங்க பண்ணுவாங்க. நம்ம வந்து போனையே நோண்டிக்கிட்டு இருந்தோம்னா பசங்களும் என்ன பண்ணுவாங்க, அதான்
அதுதான். அதை நான் இதே கருத்தை தான் பலரும் சொல்றாங்க. இது நீங்களும் இப்போ சொல்லியிருக்கீங்க, நானும் என்னுடைய வேண்டுகோளும் அதுதான். என்னன்னா, நீங்க புத்தகங்களை வந்து படிக்கவே வேண்டாம். குழந்தைகளுக்கு முன்னாடி சும்மா அந்த பக்கத்தை படிக்கிற மாதிரி அந்த நடிக்கிறதுன்னு சொல்றோம்ல, அது மாதிரி நடிக்கவாவது செய்யுங்க. அப்போ அந்த பிள்ளைகளுடைய மைண்ட்ல வந்துட்டு அந்த ஃபோனை தொடுறதை வந்து மொபைலை பயன்படுத்துறதுடைய எண்ணங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால வந்து பெற்றோர்கள் கையில தான் வந்து இது இருக்கு. பெற்றோர்கள் நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த தலைமுறை வந்து புத்தகங்கள் வாசிக்கக்கூடிய தலைமுறையாக மாற்ற முடியும். அதுக்கு ஒரே காரணம், இவங்க புத்தகத்தை படிக்க வேண்டாம், ஆனால் படிக்கிற மாதிரி ஒரு நடிக்கவாவது செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
நல்ல நல்ல விஷயமா இருக்கு, படிக்காதீங்க நடிங்க அப்படின்னு.
ஆமா.
சரி, ஓகே. இப்போ நிறைய விஷயங்கள் அமீரகத்துக்கும் தமிழகத்துக்கும் நிறைய வேறுபாடு சொல்லி பேசணும். என்ன பண்ணலாம் அடுத்த வருடம், என்ன பண்ணலாம், என்ன சரியாகுனா சரியாகும், நிலை மாறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பா. கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 7 அரங்குகள் வந்து இங்கே இடம்பெற்றிருந்தது. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 அரங்குகளாக ஆயிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அமீரக தமிழ் வாசகர்களுடைய வந்து அந்த தொடர் ஆதரவு இல்லை அப்படின்னா இந்த அரங்குகளுடைய எண்ணிக்கை இந்த 4 கூட குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. சரி, அப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தமிழ் வாசகர்கள் இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து தமிழ் வாசகர்கள் மற்றும் வந்து அங்கே இருக்கக்கூடிய குழுக்களில் வந்து இந்த மாதிரி புத்தக கண்காட்சிக்காக சென்னையிலிருந்து பதிப்பாளர்கள்லாம் வர்றாங்க, அதனால நம்ம புத்தகங்கள் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் வலியுறுத்தி, ஒரு எழுத்தாளராக அண்ணன் வந்து ஒரு பதிப்பாளராகவும் இருக்காங்க, நீங்களாம் வந்து இதை வலியுறுத்தணும். அந்த வலியுறுத்துனீங்க அப்படின்னா தெரியும். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து புத்தக கண்காட்சிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் வர்றோம். இதே ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு வந்து எங்களால் பேஸ் ஒர்க் பண்ணுறதுங்கிறது எங்களால் சிரமம். அப்போ நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து அந்த ஒத்துழைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இங்கே தெரியும் அபுதாபியில் என்ன அமைப்பு இருக்குது, இங்கே ஷார்ஜாவில் என்ன இருக்குது, துபாயில் என்ன இருக்குது அப்படிங்கிற எந்தெந்த அமைப்புகள். அப்போ அந்த அமைப்புகளுக்கெல்லாம் தெரியப்படுத்தி வேறு நெட்வொர்க் மூலமாக இந்த மாதிரி தமிழ் புத்தகங்களுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும். அதை வந்து ஒரு வேண்டுகோளாக இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள்கிட்ட நான் வைக்கிறேன்.
முக்கியமான விஷயம். அதே மாதிரி நாங்க கேலக்ஸி வாசகர் வட்டம் அப்படின்னு வச்சுக்கோம், கேலக்ஸி கலை இலக்கிய கூட்டம் அப்படின்னு. நாங்க அப்படிதான் இங்க இப்ப ஷார்ஜா புத்தக கண்காட்சியில வாங்குற புத்தகம் நாங்க எங்களுக்குள்ளேயே ஷேர் பண்ணிப்போம். ஒரு சுற்றல் கூடுவோம்.
ஓகே,
இப்ப நான் ஒரு 10 புத்தகம் வாங்கினா அப்ப வந்து ஒவ்வொருத்தர் இப்போ மொத்தம் ஒரு 30 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஆளுக்கு ஒரு 10 புத்தகம் வாங்கினாலும் வந்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
ஆமாம், இது நல்ல விஷயம். நம்ம ஊரில் வந்து ரெண்டல் லைப்ரரின்னு இது இருந்தது.
இது ரெண்டெல்லாம் கிடையாது, நாங்க இலவசமா தான் பண்றோம்.
இல்லை இல்லை, அதான் நீங்கள் ரெண்டு இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறீங்க. நம்ம ஊரில் வந்து அது ரெண்டல் லைப்ரரி.
ஷேர் பண்ணி.
இன்னைக்கு வந்து ஒரு புத்தகம் வருதுன்னா உங்கள் வீட்டில் இன்னைக்கு இருக்கும், அது இன்னொருத்தவங்க வீட்டில் நாளைக்கு இருக்கும்.
ஆமா,
அந்த மெத்தட் நீங்கள் சொல்கிறீங்க, அது கூட ஒரு நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயம்,
ஆமாம், நான் என்ன சொல்கிறேன்னா வந்துட்டு நிறைய புத்தகங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு தயக்கம் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு தேர்ந்தெடுத்து ஒரு 20 புத்தகங்களை வாங்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொட்டேஷனில் வச்சுக்கிட்டோம்னா அடுத்து ஒரு 6 மாதம் கழிச்சு இன்னொரு 20 புத்தகங்கள் அந்த மாதிரி போகக்கூடியது கூட ஒரு நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயம்.
இது ஒரு நல்ல தகவல்.
நினைப்போம் இன்ஷால்லா அடுத்த வருடம் இதை விட சிறப்பாக அமீரக வாழ் தமிழர்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க நான் நம்பி விடைபெறுவோம்.
ரொம்ப நன்றி.
எங்களுக்கு எல்லாமே பதில் சொன்னதுக்காக மிக்க நன்றி.
நன்றி மேடம், ரொம்ப நன்றி.